தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கொள்கைகளை தாங்கி உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று பல்வேறு முக்கிய செய்திகளுடன் வெளிவந்திருக்கிறது. முதலில் நாம் அதில் சில ஒருவரி செய்திகளை பார்க்க இருக்கிறோம். அயோத்தி ராமன் கோயில் பிரசாதத்தின் பெயரில் 6 லட்சம் பேரிடம் ரூபாய் 3.85 கோடி மோசடி செய்யப்பட்டுள்ளது. 2027 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்போவதாக ஒன்றிய அரசு அறிவித்திருப்பது தென் மாநிலங்களுக்கு எதிரான சதி என்று மேனாள் ஒன்றிய அமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் மாநிலங்களவைக்கான தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மூத்த வழக்குரைஞர் பி. வில்சன், கவிஞர் ரொக்கையா மாலிக் என்ற சல்மா, எஸ்.ஆர். சிவலிங்கம் மற்றும் மக்கள் நீதி மையத்தின் தலைவர் நடிகர் கமலஹாசன் ஆகியோர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். அரசு பழங்குடியினர் உறைவிடப் பள்ளியில் பயின்ற மாணவி IIT நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளார். அவர் உயர்கல்விக்கான முழு செலவையும் தமிழக அரசே ஏற்கும் என்று முதலமைச்சர்கள் அறிவித்து அந்த மாணவி ராஜேஸ்வரிக்கு தனது பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறார். கூடுதலாக ராஜேஸ்வரி போன்ற பலரும் சேருவதுதான் IITக்கு உண்மையான பெருமையாக அமையும். அதற்காக திராவிட மாடல் அரசு தொடர்ந்து உழைக்கும் என்று தெரிவித்துள்ளார். 90 பணியிடங்களுக்கான TNPSC Group 1 தேர்வுக்கான நுழைவுச் சீட்டு இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் காவல்துறையின் அதிரடி நடவடிக்கையால் 136 சைபர் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆப்கானிஸ்தான், மியான்மர், காங்கோ உள்ளிட்ட 12 நாட்டினர் அமெரிக்காவில் நுழைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தடை விதித்துள்ளார். பொதுமக்கள் விண்ணப்பித்த 30 நாட்களுக்குள் பட்டா வழங்க வேண்டும், கால தாமதம் செய்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு கிடுக்குப்பிடி போட்டுள்ளது. காசாவில் உடனடியாக மற்றும் நிரந்தர போர் நிறுத்தத்தை அமல்படுத்த கோரி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் வீட்டோ அதிகாரம் பெற்றுள்ள அமெரிக்கா தீர்மானம் கொண்டு வந்தது. இதற்கு மற்ற உறுப்பு நாடுகளும் ஆதரவு தெரிவித்தன. கொரோனா தொற்று பெருகி வரும் வேளையில் நாடு முழுவதும் கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருப்போரின் எண்ணிக்கை 4866ஆக உயர்ந்துள்ளது. நாம் தற்போது சில செய்திகளை விரிவாக பார்க்க இருக்கிறோம். இன்றைய விடுதலையில் உச்சநீதிமன்ற நீதிபதி PR Gavai அவர்கள் இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் நடைபெற்ற இங்கிலாந்து உச்சநீதிமன்ற வட்டமேஜை மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அவர் பேசியதை ஒட்டிதான் இன்றைக்கு விடுதலையில் தலையங்கம் வந்திருக்கிறது. நல்ல பகுத்தறிவு நீதித்துறை செயல்முறையில் மற்றொரு முக்கிய அம்சமாகும். நீதிமன்ற தீர்ப்புகள் நல்ல பகுத்தறிவுடன் இருக்க வேண்டியது அவசியமானதும் என்று அவர் பேசியிருக்கிறார். நீதிபதிகள் ஓய்வுக்கு பிந்தைய பதவிகளை மேற்கொள்வதுதான் இன்னொரு விவாத பொருள் என்று அழகாக குறிப்பிட்டிருந்திருக்கிறார். அதனை விரிவாக தான் இன்றைய விடுதலை தலையங்கத்தில் எழுதியிருக்கிறது. இந்திய அரசமைப்பு சட்டம் 51AH என்ற பகுதி என்ன கூறுகிறது என்றால், அறிவியல் மனப்பான்மை, கேள்வி கேட்கும் உணர்வு, சீர்திருத்தம், மனிதநேயம் இவற்றை வளர்க்க வேண்டியது ஒவ்வொரு குடிமகனின் அடிப்படை கடமை. 1976ஆம் ஆண்டு அரசமைப்பு சட்டத்தின் 42வது திருத்தத்தில் இப்பகுதி சேர்க்கப்பட்டிருக்கிறது. குடிமக்கள் ஒவ்வொருவரின் கடமை இது என்று வலியுறுத்திடும் நிலையில் அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாவலர்கள் என்று கருதப்படும் நீதிபதிகள் இவற்றினை மதிக்கிறார்களா என்பது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. மத சின்னங்களை அணிந்து வருவது, நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே கோயில் கட்டுவது, பார்ப்பன சங்க மாநாட்டில் கலந்து கொள்ளுதல் போன்றவற்றில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள், ஏன் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எல்லாம் பங்கேற்பது எந்த வகையில் இந்த 42வது திருத்த சட்டத்துக்கு உகந்ததாகும் என்று கேட்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தில் காஞ்சி சங்கராச்சாரியார் பற்றிய ஒரு வழக்கில் நீதிபதி ஒருவர், நான் ஜெகத்குரு சங்கராச்சாரியன் சீடர், எனவே இந்த வழக்கிலிருந்து நான் விலகிக் கொள்கிறேன் என்று சொல்லவில்லையா? சிதம்பரம் நடராஜர் கோயில் தொடர்பான ஒரு வழக்கு ஒன்றில் உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவர், நான் இன்னும் சில நாட்களில் ஓய்வு பெறப் போகிறேன், அதற்குள் ஒரு நல்ல தீர்ப்பை வழங்குகிறேன் என்று சொல்லி நடராஜர் கோயிலுக்கு சாதகமான தீர்ப்பை வழங்கியதுண்டே. பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் கூட என்ன நடந்தது என்று ஊரும் உலகும் அறிந்த உண்மையே ஆகுமே. இடித்தவர்கள் யார் என்பதற்கான காட்சிப்பதிவு ஆதாரங்கள் எல்லாம் இருந்தும் ஒரே ஒருவர் கூட தண்டிக்கப்படவில்லையே. நீதித்துறையில் இருக்கும் இத்தகைய நீதிபதியின் ஒருவரின் வீட்டில் கட்டுக்கட்டாய் ரூபாய் நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. நீதித்துறையில் இருக்கும் இத்தகைய ஊழலை மனதிற்கொண்டுதான் இந்திய உச்ச நீதிமன்றத்தின் மாண்பமை நீதிபதி அவர்கள் ஒரு நீதிபதியின் வீட்டில் கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. நீதித்துறையில் இருக்கும் இத்தகைய ஊழலை மனதிற்கொண்டுதான் இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நீதித்துறைக்குள்ளும் ஊழல் நடமாடுவது பற்றி பேசியிருக்கிறார். ஆனால் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த நீதிபதி கர்ணன் விஷயத்தில் என்ன நடந்தது என்று விளக்கி இன்றைக்கு விடுதலைக்கு தலையங்கம் வந்திருக்கிறது. முதலாளிகள் மீது கவனம் செலுத்தாமல் சாமானியருக்கான பொருளாதாரத்தை ஒன்றிய அரசு உருவாக்க வேண்டும் என்று ராகுல் காந்தி கருத்து தெரிவிப்பதுதான் மிக முக்கியமான செய்தியாக இன்று நாடு முழுவதும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டில் காங்கிரஸ் கட்சி தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் கூறியதாவது: கடந்த ஆண்டில் இருசக்கர வாகனத்தின் விற்பனை 17% கார் விற்பனை 8.6% குறைந்துள்ளது. மேலும் செல்போன் விற்பனை 7% சரிந்துள்ளது. மறுபுறம் செலவுகள் மற்றும் கடன்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. வீட்டு வாடகை, கல்வி கட்டணம், உள்நாட்டு பணவீக்கம் உட்பட கிட்டத்தட்ட எல்லாமே விலை உயர்ந்து விட்டன. இவை வெறும் புள்ளி விவரங்கள் அல்ல, ஒவ்வொரு சாமானிய இந்தியரும் அனுபவித்து வரும் பொருளாதார அழுத்தம். பிரம்மாண்ட நிகழ்வுகளை காட்டிலும் அன்றாடம் காட்சிகளின் யதார்த்தத்தில் ஒன்றிய அரசு கவனம் செலுத்த வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட சில முதலாளிகளுக்கு அல்ல, சாமானியருக்கான பொருளாதாரத்தை அரசு உருவாக்க வேண்டும் என்று ராகுல் காந்தி அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார். சமூக நீதியாளர் ஜஸ்டிஸ் MS Janarthanam அவர்கள் இன்று அதிகாலை உடல் நலக்குறைவின் காரணமாக செஞ்சியில் உள்ள அவரது மகள் வீட்டில் மறைவுற்றார். அவரது மறைவை ஒட்டி dravidar kazhagam தலைவர் அவர்கள் ஒரு இரங்கல் அறிக்கை விடுத்திருக்கிறார். சமூக நீதியாளர் ஜஸ்டிஸ் MS ஜனார்த்தனத்திற்கு நமது வீர வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்தபோது சமூக கண்ணோட்டத்தில் பல அருமையான தீர்ப்புகளை வழங்கியவர், சீரிய பகுத்தறிவாளர், எனது சகோதரர், இறுதி வரை நட்பு பாராட்டியவர், பெரியார் பற்றாளர். முத்தமிழறிஞர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது ஜஸ்டிஸ் ஜனார்த்தனம் அவர்கள் அரிய சட்ட ஆலோசனைகளை அளித்தவர். அருந்ததியர் இடஒதுக்கீடு, சிறுபான்மையர் இடஒதுக்கீடு, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு 3% இடஒதுக்கீடு தர பரிந்துரைத்தவர். கலைஞர் ஆட்சியில் அது செயலாகி சட்டமாகி இன்று வரை தொடரும் நிலை உள்ளது. தான் மறையும் முன் தனது குடும்பத்தாருக்கு சில முக்கிய கருத்துக்களை எழுதி வைத்துள்ளதில், தனது இறப்பிற்கு பின் எவ்வித மூட சடங்குகளையும் நடத்தக்கூடாது, தனது வாழ்விணையர் திருமதி அனுசியா அவர்களின் உருவத்தில் எந்த மாற்றமுமின்றி தாலி அகற்றுதல் போன்ற இல்லாமல் சடங்குகளற்ற இறுதி நிகழ்வை நடத்திட வேண்டும் என்று விளக்கியிருக்கிறார். அவரது இழப்பு அவரது குடும்பத்திற்கும் மட்டுமல்லாமல் சமூக நீதி போராளிகளுக்கும் ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பு. சமூக நீதிக்காக அவர் ஆற்றிய தொண்டு அரசு மரியாதை செய்ய வேண்டிய தகுதிக்குரியதாகும். அவருக்கு நமது வீர வணக்கம் என்ற ஆசிரியர் அவர்கள் வீர வணக்க அறிக்கையாக விடுத்திருக்கிறார். அவரது மறைவிற்கு காவல்துறை மரியாதை செய்யப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் அறிவித்துள்ளார். அவருக்கு நன்றி தெரிவித்து திராவிடர் கழக தலைவர் அவர்கள் திராவிடர் கழகத்தின் சார்பிலும் சமூக நீதி போராளிகள் சார்பிலும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூட கடைசி கட்ட செய்தியாக அறிவித்திருக்கிறார். இதுபோன்ற எண்ணற்ற காணொளிகள், உரையாடல்கள், பொதுக்கூட்ட உரைகள், ஆசிரியரின் நேர்காணல்கள், ஆவணப்படம், குறும்படம், பகுத்தறிவு படங்கள் ஆகியவற்றை பார்த்திட Periyar vision OTT செயலியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.